வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கிரேட் ஃபார்மிங் சேனலுக்கு வரவேற்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வயல். நம்ம பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுறது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம்தான். விவசாயம் தவிர்த்து வேறு எந்த வேலையுமே நம்ம பண்ணுறதில்ல. இது பாருங்கள், இதுதான் நம்ம வயல். இது பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி வெட்டுறதுக்காக வந்திருக்கேன். வயல் வந்து ரெண்டு வயல் இருக்குது. இது அதுக்கப்புறம் பின்னாடி ஒன்று இருக்குது. இதுக்கு நேராக பின்னாடி ஒன்று இருக்குது. இந்த வயல் ரொம்ப நல்லா வந்திருக்கு. பின்னாடி உள்ளது கொஞ்சம் சுமார் தான், தண்ணி சரியாக பாயலை. ஸோ பார்த்துக்கோங்க. பின்னாடி சுல் சுற்றி நம்ம வயல் எல்லாமே உங்களுக்கு நான் இப்போ சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வயலுக்கு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா இதான் நம்ம வயல். கன்று நடுவை நடந்து ஒரு ஒரு மாதம் இருக்கும். நான் இந்த வீடியோக்கு முன்னாடி அந்த ஃபுட்டேஜ்லாம் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா பச்சை பசேன்னு வந்திருக்கு வயல். அப்புறம் பின்னாடி ஒரு மாதிரி சண்டு மாதிரி தெரியுதுல்ல, அது கிணறு. அதுக்கு அடுத்து ரெண்டாவது வயலும் நமக்கு தான். அந்த வயலில் கொஞ்சம் கம்மி தான் விளைச்சல். ஆனால் இது பாருங்கள், நல்லா வந்திருக்கு. சுற்றி பாருங்கள், எல்லாமே வயக்காடு, எல்லாமே சூப்பர் தான். இந்த தடவை வயல் தண்ணி பாய்ச்சறதுக்கு வந்திருக்கோம். இந்த காணை அடைச்சி இதோ தண்ணி நல்லா வேகமாகவே பாயுது பாருங்கள். நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வரப்பு. இது வழியாக நம்ம அந்த பக்கம் போயிட்டுருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. உள்ளே ஃபுல்லாமே தண்ணி தான், தண்ணி தான் தேங்கி நிற்கிது பாருங்கள். மத்தியில் கொஞ்சம் கலப்பாக இருக்குது பாருங்கள். பார்த்திங்கன்னா இதிலேருந்து ரெண்டாவது வயல் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது வயல் பாருங்கள், இதுக்கு முன்னாடி நட்டுனது இதுதான். ஆனால் இது வந்து சரியாக வரலைங்க, ரொம்ப சுமாராக தான் வந்திருக்கு. நிறையா கன்று பழுது கழிஞ்சு போயிடுச்சு பாருங்கள். சுத்தமாக அந்த வயல் ஃபுல்லாமே ரொம்ப கலப்பு கலப்பாக தெரியுதில்ல. பின்னாடி பாருங்கள், சுத்தமாகவே இல்லை. நான் தண்ணியாக தெரியுதில்ல, அது வரைக்கும் வயல் தான் பாருங்கள், ஒன்றுமே சுத்தமாக தெரியல. ஆனால் இது பாருங்கள், ஓரளவு நல்லா வந்திருக்கு. அது ஒன்று போனால் ஒன்று வருங்கிற மாதிரி தான். விவசாயம்னாலே அப்படி தானே, எல்லாமே நமக்கு வராது. நம்ம பண்ணுற எல்லாமே ஒன்று போனால் ஒன்று வரும். அது மாதிரி ஒரு வயலில் சுத்தமாக இல்லை, கம்மியாக இருக்குது. இன்னொரு வயல் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இது எல்லாமே பக்கத்தில் உள்ள வியூஸ், பக்கத்தோட்டத்து வயல்கள் பாருங்கள்.
விவசாயம் விவசாயம் பண்ணுறதே ஒரு தனி அழகு தாங்க. பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே வரல. பாருங்கள், பின்னாடி சைடு ரொம்ப கம்மி, சுத்தமாக அந்த பக்கம் இல்லை பாருங்கள். இது வடிகால். இந்த வடிகால் பாதையில் நம்ம உள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே விடுறோம். உள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் பாருங்கள் பாசி ஆகிட்டு, தண்ணி மாற்றாமல் பாசி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இது வடிகால் வழியாக பின்னாடி சைடு போகிற வாய்க்கால். எல்லாருமே தண்ணியை வடிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. வயல் உள்ளே வர்ற தண்ணியை பாய்ச்சிட்டு இந்த வழியாக மாற்றி விட்ருவாங்க. பாருங்கள், நல்லா வேகமாக தான் போகுது. ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க வந்திருக்கு இந்த இடத்துலலாம். சுத்தமாக இல்லைன்னு தான் சொல்ல முடியும் நம்ம.